தனிமையான தீவு, செங்குத்தான பாறைகள், அதை சுற்றிலுமே வேகமா நடுங்க வைக்கிற அளவுக்கு குளிரான நீரோட்டம், எந்நேரமும் ஓயாம அடிச்சு கொண்டிருக்கிற காற்றோட ஊளையிடும் சத்தம், இதுக்கு நடுவுல இருக்கிறதா அல்காட்ராஸ். உலகத்தோட மிக ஆபத்தான சிறைச்சாலைன்னு சொல்லப்படுறது இந்த அல்காட்ராஸ் சிறைச்சாலை தான். ஆனா அதுக்கப்புறம் அமெரிக்கா உள்நாட்டு போர்ல கைது செய்யப்பட்ட கைதிகளை இங்க அடைச்சு வைக்க யூஸ் பண்றாங்க. ரொம்ப ஆபத்தான கைதிகளை சாதாரண சிறைச்சாலையில வைக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால அவங்க எல்லாரையுமே இந்த ஜெயில்ல அடைக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் யாருமே தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த ஜெயில இருந்து 1962வது வருஷம் ஜூன் 12ஆம் தேதி காலையில 3 பேர் தப்பிச்சு போன விஷயம் எல்லாரையுமே ஆச்சரியப்படுத்துச்சு. இவ்வளவு மோசமான ஜெயில இருந்து இவங்க 3 பேரால மட்டும் எப்படி தப்பிக்க முடிஞ்சது? அதுக்கு காரணம் அவங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் புத்திசாலித்தனமும் மட்டும்தான். இவங்க எப்படி தப்பிக்கலாம்னு யோசிக்கிறப்பதான் அவங்க ரூம்ல இருக்கிற கை கழுவுற வாஷ் பேஷன் கீழே பாக்குறாங்க. அதுக்கு அடியில இருக்கிற சுவர்கள் எல்லாமே உப்பால அரிக்கப்பட்டு ரொம்ப டேமேஜ் ஆகி போயிருந்திருக்குது. அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, நாம இதை வச்சே தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிற திட்டத்தை போட ஆரம்பிச்சாங்க. டைனிங் ஹால்ல இருந்து நிறைய ஸ்பூன்கள், ஒரு வாக்யூம் கிளீனர் மோட்டார்ல இருந்து தயாரிக்கப்பட்ட ஓட்டை போடுற மிஷினு, வேணான்னு தூக்கி எறியப்பட்ட ஆசா பிளேடு, இது எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு வந்து அந்த சேதமடைஞ்சிருந்த சுவர்ல ஓட்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஓட்டை போலீஸ்காரங்க இல்லாத பொருட்கள் மட்டும் வைக்கிற ரூம் வரைக்கும் போகுது. இவங்க இப்படி ஓட்டை போடும்போது வெளியில யாருக்கும் சவுண்டு கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஜெயில்ல கைதிங்களுக்குன்னு பாட்டு கேட்கறதுக்குன்னு தனியா டைம் ஒதுக்குவாங்க. அந்த நேரத்துல மோரிஸ் தன்னோட அக்கார்டியன் இசைக்கருவியை வாசிக்க ஆரம்பிச்சிடுவாரு. இந்த இசை சத்தத்துல அவங்க ஓட்ட போற சவுண்டு யாருக்குமே கேட்காது. இவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஊர்ந்து செல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஓட்டையா போட ஆரம்பிக்கிறாங்க. ஓட்டை போட்டதுக்கு அப்புறம் அந்த பில்டிங்கோட காலியான மேல்மட்டம் வரைக்கும் போய் அங்க ஒரு ரகசிய பட்டறையவும் அமைக்கிறாங்க. இதை செஞ்சுட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கம் இவங்க ரூம் சுவர்ல இருக்கிற ஓட்டையை மறைக்கிறதுக்காக சிறை நூலக இதழ்களை இருந்து போலியான பேப்பர் மாசி கிரில்களை வடிவமைக்கிறாங்க. அவங்க உருவாக்கின பட்டறையில 6க்கு 14ங்கிற அடி உள்ள தற்காலிகமான ரப்பர் மிதவையவும் செய்யறாங்க. 50க்கும் அதிகமான அளவுல ரெயின் கோட்டுகளை திருடிட்டு வந்து லைஃப் ஜாக்கெட்டுகளையும் உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க.
ரப்பர் சீல் செய்யறதுக்கு ஜெயிலில் இருக்கிற சூடான நீராவி குழாய்களை யூஸ் பண்ணி உருக்குறாங்க. கான்சல்டின் அப்படிங்கிற இசைக்கருவியை யூஸ் பண்ணி மிதவையில காற்றையும் நிரப்புறாங்க. துடுப்பு உருவாக்க பிளைவுட் துண்டுகளை யூஸ் பண்றாங்க. இப்படி இவங்க ராத்திரியில வேலை செய்யும்போது ரவுண்ட்ஸ் வர்ற போலீஸ்காரங்க கிட்ட மாட்டாம இருக்கிறதுக்காக பேப்பரு, பேஸ்ட்டு, டாய்லெட் பேப்பரு இது எல்லாத்தையும் அவங்க வச்சு அவங்களோட தலை மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. இந்த பேப்பர் மாசி தலைகள்ல நேச்சுரலா காட்டுறதுக்காக அந்த ஜெயிலோட சலூன்ல இருந்து ஒரிஜினல் முடியை திருடிட்டு வந்து அந்த போலி தலைகள்ல ஒட்ட வைக்கிறாங்க. ஓவியம் வரைகிற பொருட்களை திருடிட்டு வந்து முகத்துலையும் வரைஞ்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போர்வைக்கு கீழே துணி மூட்டைகளையும் அந்த தலையும் வச்சு தூங்குற மாதிரியான ஒரு செட்டப்பை உருவாக்கி வச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் செய்யும் போதே அவங்க தப்பிக்கிறதுக்கான ஒரு வழியவும் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது பிளம்பிங் பைப்பை படிகளா யூஸ் பண்ணி 30 அடி உயரத்துக்கு ஏறி ஒரு சாப்டோட மேற்பக்கத்துல இருந்த வெண்டிலேட்டரை இழுத்து திறக்கிறாங்க. அதுல சோப்பு வச்சு பொய்யான தாழ்பாலை உருவாக்கி அதுல பொருத்தியும் வச்சிடுறாங்க. கடைசியா எல்லா வேலையும் முடிச்சு 1962வது வருஷம் ஜூன் மாசம் 11ஆம் தேதி அவங்களோட தப்பிக்கிற திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. மோரிஸும் 2 ஆங்கிலின் சகோதரர்களும் படுக்கையில போலி தலையை செட் பண்ணி வச்சுட்டு செல்லுல இருந்த ஓட்ட வழியா ஊர்ந்து வந்துட்டாங்க. ஆனா வெஸ்ட் சரியான டைமுக்கு வெளியே வராததுனால அவரை விட்டுட்டு 3 பேரும் தப்பிச்சு போக ஆரம்பிக்கிறாங்க. 3 பேரும் செல் ஹவுஸ் கூரை மேல ஏறி மிதவையை எடுத்துட்டு சுவரோட வெளிப்பக்கத்துல இருந்த வடிகால் குழாயை பிடிச்சபடி கீழே இறங்குறாங்க. கீழே அவங்க சிறையோட முற்றத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்தடுத்து இருந்த 2 12 அடி முள்வேலிகளை தாண்டி குதிச்சு தீவோட வடகிழக்கு கரையில செங்குத்தான சரிவுல இறங்குறாங்க. தண்ணி பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் அவங்க கொண்டு வந்த மிதவையில காற்று நிரப்பி தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனா மறுநாள் காலையில வரைக்கும் யாருக்குமே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரியவே தெரியாது. காலையில தான் இந்த போலியான தலைகள் இருக்கிறதையே கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சிறையில வேலை பார்க்குற போலீஸ்காரங்களோட குடும்பங்களும் குடியிருப்புகளும் அந்த தீவுகள்ல தான் இருக்குது. அந்த ஜெயிலோட வார்டனா இருந்த சோலின் பேபியாக் சைரன் சவுண்டு ரொம்ப பயங்கரமா கேட்டுச்சு, ஆனா அது தப்பிக்கிற முயற்சியா இருக்காதுன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அவங்க 3 பேரும் தப்பிச்ச உடனே ஜெயிலையும் பூட்டி வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம 100க்கும் அதிகமான சட்ட அமலாக்க பணியாளர்கள் ஒரு பெரிய தேடுதல் வேட்டையவே நடத்துறாங்க. ஜூன் 14ஆம் தேதி அவங்க யூஸ் பண்ண துடுப்பு அப்புறம் சில பொருட்களையும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
இது நடந்து சரியா 7 நாளைக்கு அப்புறம் அவங்க யூஸ் பண்ண மிதவையோட எச்சங்களும் லைஃப் ஜாக்கெட் ஒன்னையும் அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா தப்பிச்சவங்க 3 பேருமே கிடைக்கல. அவங்க என்னதான் ஜெயில இருந்து தப்பிச்சிருந்தாலும் அவங்களால உயிரோட அங்கிருந்து போயிருக்க முடியாது. கண்டிப்பா கடல்ல மூழ்கி இறந்துதான் போயிருப்பாங்க அப்படின்னு அதிகாரிகள் முடிவு செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜெயில 1963ல க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா அந்த கட்டிடங்கள் எல்லாமே சேதமாக ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம இதை மெயின்டைன் பண்ற செலவும் அதிகமா இருந்ததுனால வேற வழி இல்லாம இதை பூட்டிட்டாங்க. தப்பிச்ச 3 பேரோட உடல்கள் எங்கேயுமே கிடைக்கலனாலும் 1979ல அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு கவர்மெண்ட் சட்டப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.